ஓம் நம சிவாய. அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஆனந்தமாகவும் மகிழ்ச்சியாகவும் அமைதியாகவும் ஆரோக்கியத்துடனும் வாழ்வ அந்த இறைவனை பிரார்த்தித்து இன்றைய கதைக்குள்ள போகலாம். வழக்கம் போல குரு பாடம் எடுத்து கொண்டிருந்தாரு. பாடங்கள் எல்லாம் முடித்த உடனே அதுல இருந்த சீடர் ஒருத்தர் ஒரு கேள்வியை கேட்டாரு. குருவே, நம்ம கூட இருக்கவங்களை மகிழ்ச்சியா வச்சுக்கணும்னா நம்ம என்ன பண்ணணும், என்ன செய்யணும் அப்படின்னு குரு கிட்ட கேட்டாரு. உடனே குரு சொன்னாரு, நீ என்ன நினைக்கிறன்னு, அவங்களுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கி தரணும், அவங்களுக்கு நிறைய செலவு பண்ணணும், அவங்க கிட்ட நம்ம என்ன வேணும்னு கேட்டா அதை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த சீடன் சொன்னானா. உடனே குரு சிரிச்சுக்கிட்டே அவர் விளக்கத்தை எப்பவும் போல கதையா சொல்ல தொடங்குறாரு. ஒரு விவசாயிக்கு விசுவாசமான காளை மாடு ஒண்ணு இருந்துச்சு. அது எல்லா விதத்திலையும் அவருக்கு மிக உதவியா இருந்தது. ஒரு நாள் அது பக்கத்துல கொசு ஒண்ணு வந்து நின் உட்கார்ந்தது. அந்த கொசு காளை கிட்ட சொல்லிச்சான், நீ தினமும் அந்த விவசாயிக்கு நிறைய உதவி பண்ற, நீ தினமும் அந்த விவசாயிய ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு கூட்டிட்டு போற, அதுக்கு பதில் உனக்கு என்னதான் கிடைக்குது? வெறும் புல் மட்டும்தான் சாப்பிட கொடுக்கறாங்க, இதற்கு போய் நீ இவ்வளவு உழைக்கிறியா அப்படின்னு கொசு சொல்லிச்சான். அதுக்கு அந்த காளை மாடு பதில் கூறியது, இங்க பாரு நண்பா, அதெல்லாம் ஒரு பிரச்சனையுமே இல்ல. மனிதர்களுக்கு உதவி பண்றது எனக்கு மிக பிடிக்கும். அவங்க என்ன மிக நல்லா பாத்துக்கிறாங்க. அதுக்கு அந்த கொசு சொல்லிச்சான், இந்த மனிதர்கள் அவங்களோட தேவைக்காக தான் உன்னை பயன்படுத்துறாங்க, அதனாலதான் நான் இந்த மனிதர்களுக்கு உதவி பண்றதே இல்ல. அதுக்கு பதிலா அவங்களோட ரத்தத்தை நான் உறிந்து விடுவேன். ஆனா நீ ரொம்ப பெரிய உருவமாக இருந்தும் இந்த மனிதர்களுக்கு நீ ஏன் அடிமையா இருக்கிற? என்ன பாரு, என்னை பார்த்து நீ அதை கத்துக்கலாமே, நான் ரொம்ப சின்னதா இருக்கேன், ஆனாலும் அவங்களோட ரத்தத்தை உறிந்து கொண்டே இருக்கிறேன் பத்தியா அப்படின்னு அந்த கொசு காளைக்கு உசுப்பேத்தி விட்டதாம். அந்த காளை மாடு சொல்லுச்சு, நான் மனிதர்களுக்கு ஏன் உதவி பண்ணுவேன் தெரியுமா? அவங்க எனக்கு சாப்பாடு கொடுக்கறாங்க, தங்க இடம் கொடுத்து இருக்காங்க, உடம்பு சரியில்லைன்னா மிக நல்லா கவனிச்சுக்கிறாங்க, நான் வேலை செய்தால் பாசத்தோடு தட்டி கொடுக்கறாங்க, அதனாலதான் நான் அவங்களுக்கு மிகவும் விசுவாசமா இருக்கிறேன். அது மட்டும் இல்லாம நம்ம எப்பயுமே நம்ம கூட இருக்கிறவங்களோட நல்ல விஷயங்களையும் பார்க்க கத்துக்கணும். அப்பதான் நம்ம நட்பை வந்து உருவாக்க முடியும், ஒருத்தருக்கொருத்தர் உதவிக்கரம் நீட்டி மரியாதையோடு நடக்க முடியும் அப்படின்னு அந்த காளை சொல்லுச்சான். அதற்கு உடனே கொசுவோட பதில், ஆனா நீ பண்ற வேலைக்கு இது ரொம்ப குறைவா தெரியல உனக்கு. நீ ராத்திரியும் பகலும் வேலை செய்தால் உனக்கு அன்பு மட்டும்தான் கொடுக்கறாங்க. ஆனா நான் உன்னை விட ரொம்பவும் பரவாயில்லப்பா, பார்க்க ரொம்ப ரொம்ப குட்டியா இருந்தாலும் ஒரு நாள் அவங்களுக்கு நான் அடிமையா இருந்ததில்லை என்றது கொசு.
அதற்கு அந்த காளை பதில் சொல்லியது, என்ன நீ இவ்வளவு சாதாரணமா சொல்லிட்ட? நம்ம அன்பை கொடுக்கறதும் அன்பை பெறுவதும் எப்படி விலை மதிக்க முடியாதது தெரியுமா? ஏன்னா நான் ஒரு முறை போகும்போது அதை கண்கூட பார்த்தேன். என்னோட வாழ்க்கையிலேயே அந்த நிகழ்வு நடந்தது. ஒரு நாள் காலையில நானு எல்லாத்தையும் எடுத்துட்டு என்னோட எஜமானனோட வயலுக்கு போய்கிட்டு இருந்தேன், எல்லா பொருளையும் எடுத்துக்கிட்டு. அப்ப அந்த பக்கமா வந்து என்னோட எஜமானர் சாப்பிட இறங்குனாரு. சாப்பிட இறங்கும் போது நான் அந்த கடை வாசல்ல நின்று கொண்டிருந்தேன். அப்ப அந்த பக்கமா ஒருத்தர், ஒரு முதியவர் ஒருத்தர் நடைப்பயணம் மேற்கொண்டிருந்தாரு. அந்த கிராம தெரு வழியா நடந்து சென்று கொண்டிருந்தாரு. அவர்கிட்ட பிச்சைக்காரர் ஒருத்தர் கைய நீட்டினாரு. அதற்கு அந்த முதியவர் தன்னோட பைகள்ல தேடி தேடி பார்த்தாரு. ஆனா அது எல்லாமே வந்து காலியா இருந்தது. ஏன்னா அவர் நடைப்பண பயணத்துக்கு வரும்போது பணம் எதுவுமே யாருமே கொண்டு வர மாட்டாங்க இல்லையா? அதனால அவர்கிட்ட பணம் எதுவுமே இல்ல. அதனால அத தெரிந்து கொண்ட அந்த முதியவர் மெதுவா அந்த பிச்சைக்காரரிடம், என் நண்பரே, என்னை மன்னிச்சிருங்க, இப்போது என்கிட்ட பணம் இல்ல, நீங்க ஏமாற்றம் அடைவீங்கல்ல, நான் பையில எல்லாம் தேடி பார்த்தத வச்சு ஏதாவது நான் கொடுப்பேன்னு நீங்க நினைச்சிருப்பீங்க, ஆனா நான் உதவி செய்ய முடியாதவனா இருக்கிறேன், உண்மையாவே என்கிட்ட எதுவுமே இல்ல நண்பா என்றாரு. அவர் அந்த பிச்சைக்காரரோட தோள்ல கை வைத்து, நண்பா என்னை மன்னிச்சு விடுப்பா, என்னிடம் பணம் இல்ல என்று திரும்ப திரும்ப மன்னிப்பு கேட்டாரு. பிச்சைக்காரர் சிரித்து கொண்டே சொன்னாரா, பிரச்சனை இல்லைங்க ஐயா, நீங்க என்ன நண்பன்னு சொன்னீங்க பாத்தீங்களா, அது எனக்கு பணத்தை விட மிக மிக முக்கியமானது. பல பேர் எனக்கு நாணயங்களை கொடுத்திருக்காங்க, சாப்பாடை கொடுத்திருக்காங்க, அதெல்லாம் மிக பெரிதுதான். ஆனா நீங்க எனக்கு இப்ப கொடுத்திருக்கீங்க பாருங்க, இதை யாருமே எனக்கு கொடுத்தது இல்லைங்கய்யா. நான் மிகவும் நன்றி உள்ளவனாக உங்களுக்கு எப்பயுமே இருப்பேன். அவர் சொன்ன அந்த ஒரு வார்த்தை நண்பா என்று, ஏன்னா பணம் சாப்பாடு இதெல்லாமே கொடுத்தாலும் அந்த ஒரு வெற்றிடம், மரியாதை இல்லாம இருக்கிற அந்த ஒரு எண்ணத்தை மாற்றிய அந்த முதியவர் நண்பா என்று சொன்னதோ அந்த ஒரே ஒரு வார்த்தை அந்த பிச்சைக்காரரிடம் இதயத்துல ஏதோ ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அவரோட முகம் எப்படி மாறியது தெரியுமா? எவ்வளவு மகிழ்ச்சியானாரு தெரியுமா? திடீர்னு அவரோட முகத்துல ஒரு வித்தியாசமான ஒளிய பார்த்தேன். அவர் அதற்கு முன் பார்த்ததை விட ஒரு வித்தியாசமான மனிதனை போலவே தோன்றினாரு. அது அந்த முதியவரும் கவனித்தாரு. யாரோ ஒருத்தர் அவரை நண்பன் என்று அழைத்தது அதுதான் முதல் முறை. பிச்சைக்காரரை நண்பர் என்று யார் அழைப்பாங்க? அந்த ஒற்றை அன்பான வார்த்தை அவருக்குள்ள ஒரு புரட்சியை தூண்டியது. அவரோட சுயமதிப்பு மாறியது. அவரோட கண்ணியம் மீட்டெடுக்கப்பட்டது. அவரோட முழு ஆளுமையும் புதுப்பிக்கப்பட்டது போல தோன்றியது. அவர் இனி ஒரு அலைந்து திரியும் பிச்சைக்காரராக இல்ல, அவர் ஒரு மனிதர் என்பதை அவருக்கு புரிய வைத்தது அந்த ஒரு வார்த்தை. அவருக்குள்ள ஒரு புதிய படைப்பு தொடங்கியது. நண்பா, நானும் உன்னை அப்படிதான் நான் அழைக்கிறேன் இல்லையா? நம்ம அன்பு காட்டும் போதும் அன்பு பெறுவதிலையும் ஒரு மரியாதை கலந்து இருக்கும் போது அதனோட பலன் மிக மிக அதிகம் அப்படின்னு அந்த காளை சொல்லியதாம். அது மட்டும் இல்லாம ஒரு எளிய நேர்மையான மற்றும் அன்பான வார்த்தை ஒருத்தரோட உள்ளத்தை தொடும். சில நேரங்கள்ல உதவி பணத்தின் மூலம் மட்டுமே வரும் என்று நான் நம்புகிறோம். ஆனா மனமார்ந்த மரியாதை ஒருத்தரோட வாழ்க்கையவே மாற்றும். நம்மளை சுற்றி உள்ளவர்களோட ஆன்மாக்களை நாமும் தொட முடியும், அவங்களோட உள்ளத்தை தொட முடியும் என்பதை நாம் உணர வேண்டும். ஒவ்வொரு நாளும் ஒரு ஒருத்தருக்கும் நம்ம சுத்தி இருக்கிறவங்க, நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கு அவங்களோட மதிப்பை நினைவூட்டுற மாதிரி ஒரு விஷயத்த செய்து பாரேன், இல்ல சொல்லி பாரேன், அதனோட பலனே அதிகம். நமக்கே பாராட்டுறது பிடிக்காமலா இருக்கும். நம்மளை தட்டி கொடுக்கும் போதும் நம்மளை கட்டிப்பிடிக்கும் போதும் எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கு. அப்ப அவங்களுக்கும் நம்ம அதே அன்பை கொடுக்கணும் இல்லையா? அந்த அன்பை தான் நான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். இதுல நான் எந்த எதிர்பார்ப்புமே வைக்காம செய்யறேன். அவங்களோட அன்பு மட்டுமே எனக்கு போதும் அப்படின்னு அந்த கொசு கிட்ட ஆணித்தரமா சொல்லியதான் அந்த அன்பான காளை. ஆனா அந்த கொசு காதுல வாங்கின மாதிரியே தெரியல. அட போப்பா, நீ என்னவோ அன்புன்ற மரியாதைன்ற, ஆனா அவங்க எல்லாம் அப்படி கிடையவே கிடையாது. நீதான் அப்படி நினைச்சிட்டு இருக்க. நீ என்ன மாதிரியே மாறு. உனக்கு இருக்கிற அந்த உருவத்துக்கும் உனக்கு இருக்க சக்திக்கும் நீ எப்படி இருக்கலாம் தெரியுமான்னு திரும்பி திரும்பி அது அன்புக்கு எதிர்மறையாவே பேசி கொண்டிருந்ததாம். உடனே காளை மாடு சொல்லுச்சு, நீ ரொம்பவே முட்டாளா இருக்க, இதுக்கெல்லாம் நீ பெருமைப்படவே கூடாது. மனுஷங்களுக்கு ஏன் உன்னை பிடிக்கலன்னா நீ அவங்களோட ரத்தத்தை உரியறதுனால, அவங்களுக்கு எந்த உதவியும் பண்ண மாட்டேங்கிற, அதனாலதான் அவங்க உன்னை ஒரு பூச்சியா மட்டும்தான் பார்க்கிறாங்க, அவங்க கண்ணுக்கும் நீ ஒரு பூச்சியா மட்டும்தான் தெரிகிற என்றது காளை மாடு. அத பத்திலாம் எனக்கு கவலை இல்ல என்றது கொசு. நான் மகிழ்ச்சியா இருக்கேன், நான் எதுக்கு அவங்களுக்கு உதவணும், அவங்கெல்லாம் சுயநலவாதிகள், நான் போய் எனக்கு தேவையான ரத்தத்தை நான் எடுத்துக்குவேன் என்று சொல்லிக்கொண்டே அது பறந்து சென்றதாம். மாடு சொன்னதை கேட்காம அந்த கொசு அங்கிருந்து பறந்து போனது. எப்பவும் போல ஒரு நாள் அந்த விவசாயி மேல போய் உட்கார்ந்தது கொசு. அவரோட ரத்தத்தை உரிய தொடங்கியது. விவசாயி அந்த கொசுவை ஒரே அடி அடித்து விட்டார். அதுவும் உயிர் போனது.
கெட்டது செய்தால் கெட்டதே விளையும் என்பத கடைசி மூச்சுல அந்த கொசு புரிந்து கொண்டது. ஆனா கண் கெட்ட பிறகு சூரிய நமஸ்காரம் என்பது ஒரு பயனற்ற செயலாகுமே. அதனால நம்மளும் நம்ம இப்பொழுதே நம்ம ஒரு ஞானத்தோட நம்ம ஒரு புரிதலோட வாழ்வோமே. நம்ம கூட இருக்கிறவங்க எல்லாத்தையும் நம்மளோட அன்பால அவங்களுக்கு மரியாதைய கொடுப்போம். அதுதான் நம்ம அவங்களுக்கு செய்யக்கூடிய மிகப்பெரிய செயலு, மிகப்பெரிய பரிசு, கொடுக்கக்கூடிய பரிசு. அது மட்டும் இல்லாம எதை நம்ம விதைக்கிறோமோ அதையே அறுவடை செய்ய நேரிடும். அதனால அன்பையும் மரியாதையையும் கொடுத்தோம்னா அதுதானே நமக்கு கிடைக்கும். என்ன சீடா புரிந்ததா? எப்பவுமே யார நீ மகிழ்ச்சியா வைத்துக் கொள்ளணும்னு நீ நினைக்கிறியோ அவங்களுக்கு முதல்ல நீ மரியாதையை கொடு, அவங்களுக்கு அன்பை கொடு, அவங்க செய்யற அந்த செயல்களோட மதிப்பை அவங்க கிட்ட சொல்லு. இது போதும் அவங்களுக்கு. பொருளோ பொண்ணோ வேற எந்த உதவி நீ செய்தாலும் அது ஒரு நிமிடம் வேணும்னா அவங்களுக்கு மகிழ்ச்சியை கொடுக்கலாம். ஆனா நம்ம ஒருத்தருக்கு கொடுக்கக்கூடிய மரியாதையும் அன்பும், மரியாதை கலந்த அன்பும் தான், ஒழுக்கத்தோடு அவங்க கூட நம்ம பழகுற நட்பு மட்டும்தான். அது எந்த உறவாக இருந்தாலும் சரி, அதுல ஒரு ஆரோக்கியமான உறவு முறை இருக்கும். அதனால இதையே நீ வாழ்க்கையில பின்பற்று. நீ மட்டும் இல்ல, இங்க இருக்கக்கூடிய நம்ம எல்லாருமே அதை பின்பற்றணும். நம்ம அதை தானே எதிர்பார்க்கிறோம். நம்ம செய்யற செயலுக்கு நம்ம பாராட்டு எதிர்பார்க்கிறோம், நம்ம மரியாதை எதிர்பார்க்கிறோம், நம்ம அன்பை எதிர்பார்க்கிறோம், நம்ம ஓய்வை எதிர்பார்க்கிறோம். இப்படி நம்ம எல்லாமே எதிர்பார்க்கும் போது மற்றவர்களுக்கும் அதை நம்ம செய்யணும் இல்லையா என்று குரு பாடத்தை முடித்தார். நாமும் இந்த பாடத்தை மனதில ஏற்றுக்கொண்டு நம்ம வாழ்க்கையிலையும் இதை கடைபிடித்து சுய ஒழுக்கத்தோடு வாழ்ந்து அனைவரையும் மகிழ்ச்சியாக வாழ வைப்போமே. ஏன்னா சுற்றி இருக்கக்கூடிய அனைவரும் மகிழ்ச்சியா இருந்தால் மட்டுமே நம்மாலும் மகிழ்ச்சியாக இருக்க முடியும். ஓம் நம சிவாய. நன்றி.